அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஃமினான முஸ்லிமான ஒவ்வொரு ஆண் பெண் உள்ளத்தில் ஈமான் எப்படி இருக்க வேண்டும், எந்த அளவுக்கு ஈமானில் உறுதிமிக்கவர்களாக நாம் இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றது. வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே ஈமானை பற்றி அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். எப்படிப்பட்ட ஈமானோடு நாம் இருக்க வேண்டும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஈமான் நமது உள்ளத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி நமக்கு மத்தியிலே சொல்லி காட்டியும் அந்த ஈமானில் உறுதிமிக்கவர்களாக தங்களது வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியும் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது அருமறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான், இன்னல் முஃமினூன அல்லதீன ஆமனு பில்லாஹி வரசூலிஹி ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله உலாயிக ஹுமுஸ் சாதிகூன் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். உண்மையான நம்பிக்கையாளர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் ஈமான் கொண்ட பின்பு அதில் எவ்வித சந்தேகமும் கொள்ளாமல் தங்களது பொருள்களையும் தங்களது உயிர்களையும் அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்வார்கள், அறப்போர் புரிவார்களே, அத்தகையோர்தான் அவர்கள்தான் தங்கள் ஈமானில் உறுதிமிக்கவர்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் இங்கு ஈமான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை, ஈமானில் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். ஈமான் கொண்டதற்கு பிறகு, கலிமாவை சொல்லி ஈமானை ஏற்றதற்கு பிறகு அந்த ஈமானை எப்படி உறுதிமிக்கவர்களாக நாம் ஆக்க வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்களது பொருளாதாரத்தை எடுத்து கொடுப்ப கொடுக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்களது பொருளை தியாகம் செய்து அவர்களது ஈமானை உறுதிமிக்கவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்களது இன்னுயிரையும் கொடுத்து அவர்கள் ஈமானில் உறுதிமிக்கவர்களாக தங்களை காட்டிக் கொள்வார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் இவ்வாறெல்லாம் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். அன்புக்குரியவர்களை, இந்த சொல்லுக்கு ஏற்ப நமது முன்னோர்களுடைய வாழ்க்கை அமைந்திருந்தது என்பதாக நாம் பார்க்கின்றோம். இந்த சொல்லுக்கு ஏற்ப தங்களது முன்னோர்கள் தங்களது வாழ்க்கையை அமைத்து வாழ்ந்து காட்டின வாழ்ந்து காட்டியும் நமக்கு சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோம்.
செல்வ சீமாட்டி என்பதாக பெயரெடுத்தவர்கள், செல்வ சீமாட்டி என்பதாக பெயரெடுத்தவர்கள், செல்வத்திலேயே புரண்டு கொண்டிருந்தவர்கள், பணக்கட்டும் ஜனக்கட்டும் நிறைந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அம்மையார் இறுதியிலே இறுதியிலே அவர்களை அடக்கம் செய்வதற்கு சரியான கஃன் துணி கூட இல்லாமல் இருந்தது என்பதாக சொல்லப்படுகின்றது. சரியான கஃன் துணி கூட இல்லாமல் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டது என்பதாக சொல்லப்படுகின்றது. காரணம், அவர்களது செல்வங்கள் அனைத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக அர்ப்பணித்தவர்களாக இருந்தார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அர்ப்பணித்து தங்களது ஈமானை உறுதிமிக்கவர்களாக ஆக்கி கொண்டார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இப்படி ஏராளமான நிகழ்வுகள், ஏன் சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை முழுவதும் அப்படிதான் இருந்தது என்பதாக சொல்லப்படுகின்றது. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஏற்ற துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. ஈமானை ஏற்றதற்காக அவர்கள் அதிகமான இன்னல்களை சந்திக்கக்கூடியவர்களாக, அதிகமான சோதனைக்கு ஆளாக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். சுடு மணநிலை போட்டு அவர்களை அந்த பாலைவன பாலைவனத்து மணநிலை போட்டு புரட்டி எடுக்கக்கூடியவர்களாக, அதுவும் சுடு மணநிலை போட்டு அவர்கள் புரண்டு விடக்கூடாது என்பதற்காக அவர்களது மேனியிலே சுட்டெரிக்கும் அந்த பாறையை தூக்கி வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படியெல்லாம் வேதனை செய்து நீ கொண்டிருக்கக்கூடிய ஈமானை விட்டுவிடு என்பதாக சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அஹத் அஹத் என்பதாக தான் சொன்னார்களே தவிர ஈமானில் கொஞ்சமும் அவர்கள் குறையவில்லை. அவர்கள் கொண்டிருந்த ஈமானில் கொஞ்சமும் குறையவில்லை. அன்புக்கினியவர்களை, ஈமான் அதிகரிக்கக்கூடியதுதான் இருந்தது என்பதாக நாம் பார்க்கின்றோம். எவ்வளவு வேதனைகளை எங்களுக்கு நீ கொடுத்தாலும் நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையிலிருந்து கொஞ்சமும் விலக மாட்டோம் என்பதாக உறுதியாக இருந்தார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் அன்புக்கினியவர்களை, இஸ்லாத்திற்காக முதல் இன்னுயிரை கொடுத்த பெண்மணி, அவர்களை எப்படியெல்லாம் கொடுமை செய்தார்கள். கொடுமை செய்த பொழுதும் கூட அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஈமானிலிருந்து அவர்கள் கொஞ்சமும் விலகவில்லை. நீ என்ன வேண்டுமானாலும் எங்களை சித்திரவாதை செய்து கொள், நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த கொள்கையிலிருந்து கொஞ்சமும் விலக மாட்டோம் என்பதாக உறுதியாக அந்த பெண்மணி இருந்தார்கள். இறுதியாக கொடுமையான முறையில், சொல்லுவதற்கு நாவு கூசுகின்றது, அந்த அளவுக்கு கொடுமையான முறையில் அவர்களை இன்னுயிரை பறித்து கொண்டார்கள் எதிரிகள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த அளவுக்கு அவர்கள் தங்களது இன்னுயிரை எதற்காக கொடுத்தார்கள்? கொண்ட கொள்கைக்காக கொடுத்தார்கள். கொண்ட கொள்கை கொள்கையில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தங்களது இன்னுயிரையும் கொடுத்தார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம்.
அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், அன்புக்கினியவர்களே, அவர்களது குடும்பம் முழுவதும் ஷஹீதுடைய குடும்பம்தான், ஷஹீதுடைய குடும்பம்தான். பல இன்னல்களையும் பல இடைஞ்சல்களையும் பல துன்பங்களையும் கண்டதற்கு பிறகு அவர்கள் உயிரை பறித்து கொண்டார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அன்புக்கினியவர்களே, இவ்வளவு இன்னல்களையும் துன்பங்களையும் அவர்கள் ஏன் சகித்து கொண்டார்கள்? கொண்ட கொள்கைக்காக அவர்கள் சகித்து கொண்டார்கள். கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் கொடுக்கக்கூடிய துன்பங்களையும் இன்னல்களையும் இடைஞ்சல்களையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். இப்படி சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை முழுவதிலும் சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை முழுவதிலும் நாம் எடுத்து பார்ப்போமேயானால் ஈமானுக்காக தங்களது உடைமைகளை தியாகம் செய்யக்கூடியவர்களாக, ஈமானுக்காக தங்களது உயிர்களை தியாகம் செய்யக்கூடியவர்களாக நமது முன்னோர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். நபியினுடைய உற்ற நேசராக, நபிக்கு பிடித்தமான ஒரு சஹாபி குபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், குபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டதற்காக எண்ணற்ற சித்திரவதைகளை அவர்கள் அவர்களுக்கு கொடுத்தார்கள். அன்புக்கினியவர்களை இறுதியிலே தூக்கு மேடைக்கு ஏற்றினார்கள், தூக்கு மேடைக்கு ஏற்றினார்கள். ஈமானை விட்டுவிடு, உன்னை விட்டு விடுகின்றோம் என்பதாக சொன்னார்கள். அவர்கள் ஒருபோதும் ஈமானை விடவில்லை. என்னை தூக்கிலே நீ இட்டாலும் கூட நான் கொண்ட கொள்கையிலிருந்து நான் விலகிக் கொள்ள மாட்டேன் என்பதாக உறுதியாக இருந்தார்கள். இறுதியாக தூக்கிலே போடக்கூடிய அந்த சமயத்தில் அவர்கள் ஒரு வேண்டுகோள் கேட்டார்கள். இரண்டு ரக்காயத்து தொழுது கொள்கின்றேன், பிறகு என்னை தூக்கிலிடு என்பதாக சொன்னார்கள். அதே போன்று செய்யப்பட்டது. இரண்டு ரக்காயத்து சுன்னத்தான தொழுகையை தொழுதுவிட்டு அன்புக்கினியவர்களே தூக்கிலே தொங்கினார்கள், தனது இன்னுயிரையும் கொடுத்தார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இப்படி கடைசி நேரத்தில் கூட கடைசி நேரத்தில் கூட இரண்டு ரக்காயத்து வல்ல ரஹ்மானுக்காக தொழுதுவிட்டு அவர்கள் தங்களது இன்னுயிரை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு ஈமானில் உறுதிமிக்கவர்களாக இருந்திருப்பார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அன்புக்கினியவர்களை, இப்படியெல்லாம் தங்களது இன்னுயிரை வந்து ஈமானுக்காக இழக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நமது நிலைமை எவ்வாறு இருக்கின்றது? பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவர்களா? உயிரை கொடுக்குவது தேவையில்லை, பொருளாதாரத்தை கொடுக்கின்றோமா? பொருளாதாரத்தை விட விடுங்கள், நேரத்தையாவது அல்லாவுக்காக செலவழிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். கொண்ட கொள்கைக்காக ஈமானை சற்று, அதாவது ஈமானுக்காக கொஞ்ச நேரம் நாம் நேரத்தை செலவழிக்கக்கூடியவர்களாக, நேரத்தை ஒதுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நமது முன்னோர்கள் நேரத்தை மாத்திரமல்ல, தங்களது பொருளாதாரம் அனைத்தையும் அல்லாவுக்காக கொடுத்தார்கள். தங்களது உயிரையும் கூட அந்த ஈமானை காப்பாற்ற வேண்டும், ஈமானில் உறுதிமிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்க கொடுப்பதற்கு முன் வந்தார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களை, நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த கொள்கைக்காக இப்பொழுது சிறிது நேரம் அல்லாவுக்காக கொடுக்கக்கூடியவர்களாக, அல்லாவுக்காக நேரத்தை அர்ப்பணித்து ஈமானை வலுப்படுத்தக்கூடியவர்களாக நாம் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
محمد. يا ربي صل عليه وسلم.